வணக்கம். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த வரிசையில் குரு, இது நம்ம ஜோதிடத்தில் மாபெரும் சுபர் அப்படிங்கிறவர் குரு. இந்த குரு பகவான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த மாதிரி இப்போது இந்த வருஷம் மே மாதமே நமக்கு வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு வக்ரகதியில் பயிற்சி ஆகிறாரு. அதுக்காக பின்னோக்கி வந்து திரும்ப மேஷத்துக்கே வருவாரான்னா இல்லை, அதே ரிஷபராசிலேயே ஒரு நட்சத்திரம் பின்னோக்கி வர மாதிரி வருவார். அது வக்ரகதி அப்படிங்கிறது உண்மையிலுமே குரு வந்து எல்லா கிரகங்களுமே முன்னாடி நோக்கி தானே சுற்றிட்டு இருக்கு, பின்னோக்கி வருமா அப்படின்னு கேட்டால், சூரியனுக்கு 5ஆம் இடத்துலையும் ஆரம்பித்து 8ஆம் இடம் வரைக்கும் இருக்கிற 5, 6, 7, 8 இருக்கிற கிரகங்கள் நிச்சயமாக வக்ரம் அடையும். அதன் அடிப்படையில் சூரியன் தற்பொழுது கன்னியில் இருக்கார். ஸோ இந்த கன்னியில் இருக்கிற இந்த சூரியன் அங்கேருந்து மகரத்துக்கு போகிற வரைக்கும் இந்த குரு வந்து வக்ரகதியில் இருப்பார். அதாவது அக்டோபர் மாதம், இந்த மாதம் 9ஆம் தேதியிலிருந்து, அதாவது 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு இந்த குரு வந்து வக்ரகதியில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த குரு ஒரு சுபர் வந்து வக்ரகதி ஆகிறது நல்லதா கெட்டதா? சிலருக்கு நல்லது, சிலருக்கு அது கெட்டது. ஸோ யாருக்கு, எந்த ராசிக்காரங்களுக்கு இது நல்லது, எந்த ராசிக்காரங்களுக்கு இது கெட்டது அப்படிங்கிறத, ஸோ அது என்ன விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோக்கள் நம்ம கொடுக்க போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி எப்போவுமே உங்களுடைய ராசி லக்னம் ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடகராசிக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள். கடகத்திற்கு குரு வந்து நல்லவரா கெட்டவரா? கடகத்திற்கு குரு பாக்கியாதிபதி, அதே டைமில் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி, ஆறுக்குடையவரும் அவர் தான். இப்போ இந்த பாக்கியாதிபதி ரிஷபத்தில் 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஏன்னா பாக்கியாதிபதியாகி அவர் வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நல்லது. அதே டைமில் 6ஆம் அதிபதியாகியும் அவர் வந்து லாபஸ்தானத்தில் இருப்பது சில இப்போ கடன்கள் மூலமாக ஒரு லாபத்தையும் சேர்த்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சது இருக்கலாம். ஆனால் இப்போ அந்த இடத்துல அவர் வந்து வக்ரமாக போகிறார். பாக்கியாதிபதி வக்ரம் அடைவது, அதுவும் கடகத்திற்கு வக்ரம் அடைவது நல்லதா அப்படின்னா நல்லது, அவ்வளவு நல்லதான காலம்னு சொல்ல முடியாது.
ஸோ ஏன்னா இப்போ இந்த இவர் வக்ரம் அடைகிற இந்த காலம் பார்த்தீங்கன்னா அவர் பாதகஸ்தானத்தில் வக்ரம் அடைகிறார். ஸோ பாதகத்தை பண்ணிருமா அப்படின்னு பயப்பட தேவையில்லை. இந்த டைமில் மற்ற கிரகங்களை நம்ம பார்க்கணும். இப்போது அடுத்த மாதத்தில் நவம்பர் 20 அப்போது சனி, அஷ்டமாதிபதியாகிய சனி கும்பத்தில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். அவர் ஸ்ட்ராங் ஆகிடுவார். கடகத்திற்கு ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய குரு வக்ரம் ஆயிடுறாரு பாதகஸ்தானத்தில். 8ஆம் இடத்துல அவர் வந்து கொஞ்சம் இதில் இருக்க வேண்டியவர் வந்து ஸ்ட்ராங் ஆகிடுறார் சனி. அதே டைமில் அஷ்டம சனியும் போயிட்டுருக்கு கடகராசிக்கு. இது வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். கெட்டது பண்ணிடுமான்னா நீங்கள் இப்படியே இந்த இப்படி இப்படி நீங்கள் இப்போ எப்படி போயிட்டுருக்கோ அப்படியே ஸ்மூத்தாக கொண்டுட்டு போனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம ஆறு அறிவுக்கு உட்பட்டு தான் நம்ம விஷயங்கள் நடக்கும். அப்படின்னா என்னென்னா அந்த சிக்ஸ்த்து சென்ஸை லாஸ்ட்டில் யூஸ் பண்ணணும். இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற அந்த குரு வக்ரம் அடையும் போது உங்களை வந்து நிறைய விஷயங்களை ஆசைகளை தூண்டி விடுவார். ஓகே, ஒரு 11ஆம் இடங்கிறது அபிலாஷைகளை பூர்த்தி செய்கிற இடம். நிறைய ஆசைகளை தூண்டிவிட்டு அந்த வேலைகள் எல்லாத்தையும் முடிக்க வைக்கணும்னு பார்ப்பார். அது பட் அது எப்படின்னா அது வந்து கொஞ்சம் கடகடன்னு ஓ ஓகே இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலான்னு பெருசாக்கி அது ஒரு பிரச்சனையிலே கொண்டுட்டு போய் விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வந்து 6க்கு அதிபதியும் கூட அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஆரம்பிக்கிறீங்க, அது ஒரு பெருசாக போய் முடிஞ்சு ஒரு தேவையில்லாத கடனில் போய் முடிஞ்சிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து இது நம்மளால், இது நம்மளுடைய சக்திக்கு தானா அப்படிங்கிறத 1க்கு 2 முறை யோசிச்சுட்டு, 2 முறை இல்லை 1க்கு 10 முறையாக யோசிங்க. ஒரு புதுசாக ஒரு வரன் வருது, 11ஆம் இடம், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும் அந்த வரன். அல்லது நீங்கள் ஏற்கனவே காதலிக்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு போராட வைக்கிறது, அல்லது ஒரு நல்ல ஒரு வெல் செட்டில்டு ஒரு நல்ல ஒரு பார்ட்டி, மீன்ஸ் ஒரு நல்ல வரன், உங்களை விட வசதியில் அதிகமான இருக்கிற ஒருத்தர். ஸோ இந்த மாதிரி உங்களை விட உங்களுடைய அதாவது உங்கள் ஸ்டேட்டஸ்க்கும் உங்களுடைய தகுதிக்கும் மீறிய ஒரு வரனை இந்த டைமுக்கு சடனாக ஃபிக்ஸ் பண்ண வைக்கிறது. ஸோ இதெல்லாமே பண்ணும்போது ஒரு 1க்கு 2, அது ஏன்னா பாதகஸ்தானம் முன்னாடியே சொன்ன மாதிரி அது பாதகஸ்தானமும் கூட நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். ஓகே, அதில் உங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கிறத காட்டும். அதனால் நீங்கள் ஓகே எடுக்கலான்னு நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு பின்னாடி ஒரு பாதகமும் சேர்ந்து வந்துடும். ஏன்னா அஷ்டமத்தில் அஷ்டமாதிபதி வலுத்துருவார், ஏற்கனவே ராசியில் அஷ்டம சனியும் போயிட்டு இருக்கு. ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ அதனால் 1க்கு 2 முறை, 1க்கு 10 முறையாக யோசிச்சுட்டு, இல்லைன்னா எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே ஸ்லோவாக விடுங்க. ஒரு 4 மாதத்தை இவ்வளோ நாள் அப்படியே என்ன இருக்கோ அதை மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்லோவாக விடுங்க. 4 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அதுக்கான முடிவுகளை எடுக்கலாம். அந்த 4 மாதம் தள்ளி போகிறதுனால ஒன்றும் பெரிய லாஸ் ஆகிடாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போது வந்து உங்களுக்கு சனி அஷ்டம சனியும் முடியும், குருவும் வக்ர நிவர்த்தியும் அடைஞ்சிருவார். அதுக்கு பிறகு இது எல்லாமே வந்து அந்த ஃபெப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறம் நேரில் கொஞ்சம் ஸ்மூத்தாக போக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் அது வரைக்கும் முடிஞ்சால் தள்ளி போட பாருங்கள். இல்லை பண்ணணுன்னா ரொம்ப யோசித்து பண்ணுங்கள். புதுசாக இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல கண்டிப்பாக யோசிங்க, பண்ணணுமான்னு யோசிங்க. இல்லை பண்ணி தான் ஆகணுன்னா அதற்கான ஒன்றுக்கு பல வழிகளை சரிதானா பல பேர் மற்றவர்கள்ட்டையும் கேட்டுட்டு முடிவு பண்ணுங்கள். அந்த மாதிரி புது வரன்களை செலக்ட் பண்ணும்போதும் யோசித்து நிதானமாக செலக்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வைங்க, 4 மாதம் கழித்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். பிறகு குரு வந்து ஒரு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்க குரு. இப்போ வந்து ஒரு சாதாரணமாக ஒரு பைக் வாங்க போகிறீங்க, அல்ல அது வந்து ஒரு பெரிய காரில் போய் வாங்கி முக்கலான்னு சொல்லிட்டு கிரெடிட் கார்டு தான் இருக்கே வாங்கிடலான்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த கடனை உங்கள் தலையில் கட்டிடுவார். ஓகே, உங்கள் கையில் ஒரு கார் வந்து நிற்கும். ஆனால் அதே டைமில் உங்களுக்கு உங்கள் தலையில் ஒரு பெரிய கடனும் வந்து நிற்கும். அந்த கடனை கட்டுறதுக்கான சோர்ஸ் இருக்காங்கிறத தான் நீங்கள் அந்த இடத்துல யோசிக்கணும். இந்த இடத்துல நீங்கள் உங்கள் கையில் காரும் இருக்குது, கடனும் இருக்குது, இப்போ எப்படி கட்ட போகிறோம் அப்படிங்கிறது அதுதான் அங்கே வந்து கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ அதை அப்போது ஒரு தெளிவான ஒரு திட்டமிடல் இருந்தால் மட்டும் நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணுங்கள். உங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ தான் வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் அப்படியே பயங்கர ஸ்பீடில் எனக்கு நல்லா வண்டி ஓட்ட வருது வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணி வா சூப்பராக இருக்கே அதை ஓட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக வைப்பார். 6ஆம் அதிபதி தேவையில்லாத பாதகங்களை சந்திக்க வேண்டாம், விபத்துகளெல்லாம் சந்திக்கக்கூடாது. அதனால் நீங்கள் நிதானமாக வண்டி உங்களுக்கு ஓட்ட தெரியும் தான், உங்களுக்கு பிடிச்சிருக்கு தான், நீங்கள் நல்ல பைக் வாங்கியிருக்கீங்க, கார் வாங்கியிருக்கீங்க, எல்லாம் சரிதான். ஆனால் நிதானமாக ஓட்டுங்க. கடன் வாங்குறதுலையும் சரி, உங்கள் வந்து வண்டி வாகனங்களில் போகும்போதும் சரி, எல்லாருமே எச்சரிக்கையோடு இருங்க. பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல தயவு செஞ்சு எச்சரிக்கையோடு இருங்க. யார்கிட்டையும் போய் எதுவும் கொடுத்து இப்போதைக்கு தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்காதீங்க. ஸோ இப்படி தான். அப்படி நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு உடனே அது இதுதான் இதுக்கான வழி, இது உடனே நாங்கள் வந்துட்டு இல்லை இதுதான் உடனே நாங்கள் வந்து அதுலேருந்து வெளியே இல்லை ஒரு நாள்பட்ட கடன் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி இதுலேயும் போய் சிக்கிடாதீங்க, நாள்பட்ட கடனெல்லாம் போய் சிக்கிடாதீங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்து அடக்கி வாசிக்கிறது கேட்டால் நல்லது தான். அதனால் நீங்கள் அப்படியே வாசிங்க. அதே மாதிரி திருமண வரன்லையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து குடும்பம் அமைக்கிறதுலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஓகே, உங்கள் கையிருப்பு முக்கியமாக பாக்கியாதிபதிங்கிறதுனால ஏற்கனவே இருக்கிற கையிருப்பை போட்டு எதையாவது நீங்கள் பண்ணணுன்னா அந்த இடத்துல நீங்கள் யோசிங்க. இப்போ தொழிலில் போடுறதுனாலும் சரி, இல்லை வேறு விஷயங்களில் எந்த குடும்ப விஷயத்துங்களில் மற்ற சுப விஷயங்களாக இருக்கட்டும், நீ இன்றைக்கி இதை போட்டினா இதை இப்போ நீ வந்து ஒரு 2000 கொடு, இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இது வந்து நான் உனக்கு 2 லட்சமாக தரேன் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்கன்னா தயவு செஞ்சு உடனே போய் போட்டுடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஆசைகளை தூண்டி உங்களை வந்து லாபத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு போர்வையில் சில பாதகங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். எச்சரிக்கையாக இருந்தாலே போதும், கடகராசி இந்த குரு பயிற்சியை நீங்கள் நல்லபடியாக முடிச்ச கடந்து வந்துடலாம். நன்றி. இந்த குரு வக்ர பலன்கள்ங்கிறது பொது பலன்கள் தான். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தயவு செஞ்சு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நீங்களே வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நம்பகமான ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து என்ன தசாபுத்தியில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ஏற்கனவே குரு வக்ரமாகி இருந்ததுன்னா இப்போது இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு வக்ர பெயர்ச்சி பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் தைரியமாக இருக்கலாம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாகாமலோ அல்லது வக்ரமாகியோ இப்போது வந்து அதோடைய தசையோ புத்தியோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, உங்களுக்கு கரண்ட்டாக வந்து குரு தசையோ குரு புத்தியோ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரமாகியும் இருந்ததுன்னா இதோட இன்ஃப்ளூயன்ஸ் அது வந்து எந்த ஆதிபத்தியமோ ஸோ அந்த ஆதிபத்தியத்துக்கு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கூட குறைய இருக்கும். இப்போது ஏன்னா கோச்சாரத்துலேயும் குரு வக்ரமாகும்போது உங்களுக்கு தசாபுத்தியிலையும் குரு நடக்கும்போது அதோடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதனுடைய பலன்கள் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்கும். அதேமாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கான பலன்கள், உங்களுடைய லக்னம் ரெண்டுக்குமான பலன்களையும் தனித்தனி வீடியோவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து துலாம் ராசியும் மகர லக்னம் அப்படின்னா மகரம் துலாம் ரெண்டுக்குமான குரு வக்ர பயிற்சியை பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு வீடியோவையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக பலன் கிடைக்கும். இதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் வந்து இது மேட்ச் பண்ணிக்கலாம். இது தவிர குரு ரிஷபத்தில் தான் இப்போ வக்ரம் அடைகிறார். ஸோ ரிஷபத்தில் இப்போ எந்த கிரகம் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த கிரகத்துடைய தாக்கமும் இந்த குரு வக்ர பயிற்சியில் வந்து இருக்கும். அந்த எந்த கிரகத்தின் மேலே குரு வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறதையும் பொறுத்து. ஸோ அது வந்து அடுத்த கட்டம். அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதோட சேர்த்தும் பார்த்துக்கலாம்.
இவ்வளோதான். இந்த குரு வக்ர பயிற்சி எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு கனவுகளை அவங்க செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த ராசி பலனும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.